ஒற்ற குடையா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாருங்கோ.
டிஸ்டாக் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பறவையியல் ஆராய்ச்சியாளர் தோழர் கிருபானந்தனி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
2021 திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அமைந்ததற்கு பிறகு சூழலியல் சார்ந்த விஷயங்களுக்கு, இல்ல அறிவியல் பூர்வமான சில சார்ந்த சில விஷயங்களுக்கு, இல்ல சுற்றுச்சூழல் சார்ந்த விஷயங்களுக்கு என்ன மாதிரியான முன்னெடுப்புகளை எல்லாம் எடுத்திருக்காங்க? ஏன்னா இதுவரைக்கும் நிறைய எதிர்கட்சிகளா இருக்கட்டும், இல்ல ஒரு சில தனியார் அமைப்புகள் அப்படிங்கிற பேர்ல இயங்கிட்டு இருக்கக்கூடிய சில சக்திகளா இருக்கட்டும், எந்த மாதிரியான விஷயங்களை வைக்கிறாங்கன்னா, திமுக அரசு வந்து காலநிலை சம்பந்தமான விஷயங்களுக்கு எதுவுமே பண்ணல, அதாவது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு எதுவுமே பண்ணல, என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொடர்ச்சியான ஒரு குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருக்காங்க. உங்களுடைய பார்வையில, நீங்கள் வந்து ஒரு ஆராய்ச்சியாளர், PhD பட்டம் முடித்தவர், உங்களுடைய பார்வையில சொல்லுங்க, இந்த அரசு கடந்த 4 ஆண்டுகளில் என்ன மாதிரியான சாதனைகளை எல்லாம் செய்திருக்கிறது, குறிப்பிட்டு இந்த என்விரான்மெண்டல் அண்ட் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல?
எதுவுமே பண்ணல அப்படின்னு நம்ம ஈஸியா சொல்லிட முடியாது. எங்கிருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்னா, இந்த ஆட்சி வந்த உடனேயே என்ன பண்ணாங்க அப்படிங்கறதுல இருந்தே நான் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வந்ததையுமே முதல் கட்டமா பண்ணுனது துறையோட பேரை மாத்துனது. சோ பேரை மாத்துனதுல அப்படி என்ன ஆச்சரியம் இருக்கு, இல்ல புரட்சி இருக்கு அப்படின்னு கண்டிப்பா கேட்கலாம். இப்போ உலக அளவுல பார்த்தோம்னா காலநிலை மாற்றத்தை வந்து நிறைய பேர் நம்பாமையே இருக்காங்க. நம்மளுக்கே தெரியும் அது எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அமெரிக்கால ட்ரம்ப் எல்லாம் பார்த்தோம்னா காலநிலை மாற்றம்ன்றது நடக்கவே இல்லை, நான் அதுல சைன் பண்ண மாட்டேன், அதுக்கான நடவடிக்கைகள் வந்து நான் எடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க உலகத்துல மற்ற நாடுகள்ல. ஆனா தமிழ்நாட்டுல, இந்தியாவை கூட விட்டுலாம், தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட் வந்ததையுமே வந்து ஒரு துறையோட பேரை அந்த காலநிலை மாற்றத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து மாத்தினது இந்த ஆட்சி தான். ஃபர்ஸ்ட் இருந்தது வந்து department of environment and forest மட்டும்தான் இருந்தது. இப்போ department of environment forest and climate change அப்படின்றத கூடுதலா கொடுத்து 2 அமைச்சர்கள் வந்து நியமிச்சு அதுக்கான வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. இது ரொம்ப பெரிய மாற்றமா நான் பாக்குறேன். ஏன்னா துறையோட பேரே காலநிலை மாற்றத்தை வந்து உள்ள கொண்டு வந்திருக்கு அப்படின்றது. நம்பர் 2, IFS officers கூட கண்டக்ட் பண்ண மீட்டிங், உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணனது, என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, என்ன தேவை அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணனது. இதுக்கு முன்னாடி அது பண்ணனதே இல்ல. ஏன்னா இந்த மீட்டிங் கண்டக்ட் பண்ண அந்த அன்னைக்கே வந்து நம்ம நிறைய கலந்துரையாடல்லாம் நடந்துச்சு. எப்படி இந்த சிஎம் வந்த உடனேயே ஃபர்ஸ்ட் டைம் ஒரு IFS officer கூட மீட் பண்ற முதல் ஒரு சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேசு பொருளா இருந்துச்சு. சோ
அதுக்கு முன்னாடி வரைக்கும் IAS officer கூப்பிடுவாங்க, IPS officers கூப்பிடுவாங்க. IFS ஆபீசரை அப்பதான் முத முதலா கூப்பிட்டு மீட்டிங் நடத்துனாங்க.
ஆமா, கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுல டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க என்னென்ன தேவைகள் இருக்கு, என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. அது அந்த டைம்லயே பயங்கரமா பேசு பொருளா இருந்தது.
மூன்றாவதா என்னன்னா, ஒரு வருஷத்திற்குள்ளாகவே வந்து 2 பறவைகள் சரணாலயம் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஒண்ணு திருப்பூர்ல இருக்கிற நஞ்சராயன் பறவைகள் சரணாலயம், 2 விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கிற கழுவேலி பறவைகள் சரணாலயம். இது வந்து ஒரு வருஷத்துக்குள்ளேயே 2 பறவைகள் சரணாலயம் வந்து அறிவிச்சது ரொம்ப பெரிய விஷயமா நான் பாக்குறேன் ஒரு பறவை ஆராய்ச்சியாளரா. நம்பர் 3, ஒரே ஒரு ராம்சார் சைட் தான் இருந்தது தமிழ்நாட்டுல, பாயிண்ட் கேலிமர். ஆனா இப்ப 19 இருக்கு. சோ அதுவும் வந்து எல்லா நடவடிக்கைகளும் எடுத்தது இந்த அரசு தான்.
சரி, இப்ப சொன்னீங்க இல்லையா, இந்த ராம்சார் சைட்னா என்ன, அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா?
ராம்சார் சைட் அப்படின்றது வந்து உலக அளவுல இருக்கிற ஒரு அமைப்பு. அது ராம்சார்ன்ற பிளேஸ்ல முதல் முறையா கையெழுத்து ஆனதுனால அதுக்கு பேரு ராம்சார் சைட். ஆனா அது எதுக்கான முக்கியத்துவம் அப்படின்னா ஈரநிலங்களை பாதுகாக்கிறதுக்கான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அதுல. அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நிதிகள் ஒதுக்குறது, பாதுகாக்கிறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கிறது. அதுக்கு வந்து ஒரு சில கிரைட்டீரியாஸ் வச்சிருப்பாங்க. பறவைகள் வந்து இந்த மாதிரி எல்லாம் இருக்கணும், இவ்வளவு பறவைகள் இருக்கணும், இனப்பெருக்கம் பண்ணணும், மீன்கள் இவ்வளவு இருக்கணும், அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. சோ அதை நம்ம ப்ரப்போஸ் பண்ணுவோம், மாநில அரசுல இருந்து ப்ரப்போஸ் பண்ணுவோம். அதை வந்து அவங்க அப்ரூவல் பண்ணுவாங்க, இல்ல ரிஜெக்ட் பண்றதும் இருக்கு. சோ அப்படி நம்ம கேட்டகரி எல்லாம் வச்சு ப்ரப்போஸ் பண்ணதுக்கு போட்ட எஃபர்ட் இருக்குல்ல, இவ்வளவு நாள் அப்ப யாருமே இதுக்கான எஃபர்ட் போடல அப்படின்னு அர்த்தம். ராம்சார் சைட்டை அனௌன்ஸ் பண்ணலன்னா இதுக்கான எஃபர்ட் போடலன்னு அர்த்தம். சோ இந்த அரசு வந்ததுக்கு அப்புறம் எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தும் எல்லா ஈரநிலங்கள்லாம் எதெல்லாம் இந்த ராம்சாருக்கு தகுதியானதுன்னு எல்லாத்துக்கிட்டையும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல எல்லாம் கேட்டு அந்த எஃபர்ட் போட்டு ப்ரப்போசல் அனுப்பி அதுக்கப்புறம் அவங்களும் செலக்ட் பண்ணி நம்மளுக்கு அனுப்பியிருந்தாங்க. ஒரே டைம்ல அந்த 19உம் ஆகல, ஒவ்வொரு வருஷமும் ஒரு குறிப்பிட்ட நம்பர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. சோ அதுக்கான எஃபர்ட் போட்டது இந்த அரசு தான். இந்த அரசுக்கு கீழே இயங்குற மற்ற அலுவலர்கள் எல்லாமே வந்து அதுக்கு ஒத்துழைச்சிருக்காங்க. சோ அதுவும் ரொம்ப பெரிய விஷயமா தான் இருக்கு. ஏன்னா அது வரலன்னா இங்க பாதுகாக்கப்படாதுன்னு அர்த்தம். அதோட இன்னொரு மீனிங் எப்படி எடுத்துக்கலாம்னா, ராம்சார் சைட்டா இல்ல அப்படின்னா சும்மா கேஷுவலா கடந்து போயிருவாங்க, அந்த ஈரநிலத்தை என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கடந்து போயிருவாங்க. அதனால அது ரொம்ப முக்கியமா நான் பாக்குறேன். அடுத்தது வந்து ஃபாரஸ்ட் கவரை இன்க்ரீஸ் பண்றதுக்கு நிறைய கிரீன் கவர் கம்மியாயிடுச்சு, ஃபாரஸ்டோட இது அந்த பசுமை இது வந்து கம்மியாயிடுச்சு அப்படின்னு பொதுவா சொல்லுவாங்க. ஆனா அதுக்கான நடவடிக்கைகளா முதலமைச்சர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, எல்லாத்துக்குமே வந்து அந்த நாற்றங்கால் வந்து இலவசமா கொடுக்கறது, அதுக்கு வந்து உதவி பண்றது, விவசாயிகளுக்கு வந்து வரப்புல நடுறதுக்கான உதவிகள் எல்லாமே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மூலமா பண்றதுன்னு சொல்லிட்டு நாற்றங்கால்கள் போட்டு நம்ம நாட்டு மரங்களை வந்து விவசாயிகளுக்கும் எல்லாத்துக்கும் பள்ளிகள் எல்லாத்துக்குமே வந்து நம்ம மொத்தமா கொடுத்து அதை வளர்க்க வச்சுட்டு இருக்கோம். அதுல கிரீன் கவர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதிகரிச்சிருக்குன்னு ஒரு சில டேட்டா வந்து அவங்களே சொல்றாங்க. சோ அது வந்து நம்ம தனியா அதை பேசும்போது டீட்டெயிலா நம்ம பேசலாம். ஆனா அந்த கிரீன் கவரை இன்க்ரீஸ் பண்றதுக்கு, ஃபாரஸ்ட் கிரீன் கவரை இன்க்ரீஸ் பண்றதுக்கான திட்டமும் நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படின்றதுதான் அதோட.
அந்த ஸ்கீம். பொதுவா ரிசர்ச்ல வந்து யாருமே கன்சிடர் பண்ண மாட்டாங்க. நம்மளுக்கே தெரியும், ஒன்றிய அரசே ரிசர்ச்சுக்கான ஃபண்ட் எல்லாம் கம்மி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த நேரத்துல இப்ப அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது வந்து விழுப்புரம் மாவட்டத்துல கழுவேலி பறவைகள் சரணாலயத்துல இன்டர்பிரிட்டேஷன் சென்டர் அப்படின்றத ஒண்ணு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் கிட்டத்தட்ட வந்து ஆராய்ச்சி மாதிரி தான். வெட்டினரி யூனிட் முதற்கொண்டு அங்க வந்து பேர்ட்ஸ் எல்லாம் வந்து ரெஸ்கியூ பண்ணி அதுக்கு ப்ராப்ளம்னா ட்ரீட்மெண்ட் கொடுக்குற லெவலுக்கு அதுக்கு ப்ரொபோசலும் இல்ல அதுக்கான பணமும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டா அனௌன்ஸ் பண்ணது வந்து வால்பாறையில ஹார்ன்பில் சென்டர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சோ ஆராய்ச்சிக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து அனௌன்ஸ் பண்ற சூழல் வந்து நம்ம கிட்ட இருக்கு. அடுத்தது வந்து இன்குபேஷன் சென்டர். நிறைய ஸ்கீம்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டோம், அது ஆராய்ச்சிக்கான ஒரு சில திட்டங்களையும் நம்ம அனௌன்ஸ் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து இன்குபேஷன் சென்டர். அது என்ன அப்படின்னா நேச்சர் எஜுகேஷன். குழந்தைகளுக்கே வந்து பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்களுக்கே வந்து இயற்கையை பத்தி சொல்லி தர்றது அப்படின்றதான். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா முதல் கட்டமா ஒரு 8 மாவட்டங்களுக்கு வந்து அழிந்து வரும் உயிரினங்களை வந்து தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கிற பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு அந்த உயிரினம் வாழ்ற பகுதியை பத்தி விழிப்புணர்வு நிகழ்வுகள் ஏற்படுத்தணும், ஃபீல்டு ஒர்க் பண்ணணும், புதுமையான விஷயங்களை வந்து கொண்டு வரணும், அதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்ற லெவலுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. புது விதமான திட்டங்கள் மூலமா மாடியூல் மூலமா யோசிச்சு குழந்தைகள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. இப்ப திருப்பியும் இந்த வருஷம் வந்து மேலும் 6 மாவட்டங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சோ டாப் டு பாட்டம் வந்து ஒர்க் பண்றாங்க அப்படின்றத மீனிங். அதான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்தது வந்து ரிசர்ச் ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்னு பார்த்தா நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்ப ரன்னிங்லயும் இருக்கு. அதோட சக்சஸ் ஸ்டோரியுமே இப்ப ஒண்ணுன்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா மைக்ரேட்டரி பேர்ட்ஸ பத்தி ஆய்வு பண்றது, வலசை வர பறவைகள் பற்றி ஆய்வு பண்றதுக்கு நம்ம தமிழ்நாடு அரசு மாநில திட்டக்குழுல இருந்து நிதி ஒதுக்கி இருந்தாங்க, வடுவூர் பறவைகள் சரணாலயத்துல ஆய்வு பண்றதுக்கு. அப்புறம் நீலகிரி தார், நம்மளோட மாநில விலங்கு வரையாடு பத்தி ஆய்வு பண்றதுக்கு வந்து நிதி ஒதுக்கி இப்ப அந்த ஆய்வு வந்து போய்கிட்டே இருக்கு, நடத்திட்டே இருக்காங்க. நிறைய வரையாட்டுக்கு வந்து ஆய்வுகள் வந்து நடந்துட்டு இருக்கு. வால்பாறை, ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பகம், இந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல ஆராய்ச்சியாளர்கள் வந்து கண்டினியூஸா இப்ப தொடர்ந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. மூணாவது மதுக்கரையில ரயில்வே கிராஸ் பண்ற யானைகளோட இறப்பு அதிகரிச்சுட்டே இருந்ததை கவனிச்சு அதை எப்படி தடுக்கலாம் அப்படின்றத யோசிச்சு அதுக்கான ஒரு திட்டமிடுதல் போட்டு அதுக்கான ஒரு சென்டர் உருவாக்கி மதுக்கரையில பண்ணியிருக்காங்க. இப்ப அது மூலமா ஒரு சில யானைகள் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப டேட்டா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
அது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு விஷயமா கூட பாக்குறாங்க இல்லையா? அந்த மதுக்கரையில அமைத்திருக்கக்கூடிய அந்த இதனால அது ஏஐ உடைய உதவி துணை கொண்டு பண்ணிருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருந்தேன்.
ஆமா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமா அந்த ரேடர், அதாவது அதை எப்படி வந்து யானை வர்றதை வந்து சென்ஸ் பண்ணிட்டு ட்ரெயினை வந்து ஸ்லோ பண்ணலாம் இல்ல நிறுத்தலாம் அப்படின்ற மாதிரி திட்டமிட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவும் இன்னொன்னு சக்சஸ்ன்னு பார்த்தா அந்த நாற்றங்கால்கள் கொடுக்கறது, செடி கொடுக்கறது.
குறிப்பா எல்லா இடத்துலயுமே அது செடி நடுறாங்க, விவசாய நிலங்கள் இல்ல எல்லா இடத்துலயும் நடுறாங்க. குறிப்பா இந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் அலையாத்தி காடுகள்லாம் இருக்கிற பிளேஸ்லயும் வந்து நல்லா வளர்ந்துருக்கு, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ நேச்சர் எஜுகேஷன் குழந்தை பள்ளி கல்வி பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு இயற்கையை சொல்லி கொடுக்கறதுல ஆரம்பிச்சு நிறைய ஸ்கீம்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்றதுல இருந்து ஆராய்ச்சி வரைக்குமே வந்து பல்வேறு திட்டங்களை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, நடைமுறைப்படுத்திட்டு வராங்க. சக்சஸ் ஸ்டோரிஸும் இருக்கு இந்த ஆட்சியில அப்படின்றதுதான் சுருக்கமா சொல்லணும் அவுட்லைன்.
நீங்க கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது இதற்கு முன்னால் இருந்த ஆட்சியாளர்களும் இப்ப இருக்கக்கூடிய இந்த பீரியடுக்கும் என்ன ஒரு பெரிய ஒரு டிஃபரன்ஸ் வந்து நீங்க பாக்குறீங்க? அதாவது வந்து நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி துறையினுடைய பெயரை மாற்றிருக்காங்க, இவ்வளவு பெரிய சாதனைகள் செஞ்சிருக்காங்க, ராம்சார் சைட்ஸ் இத்தனை அறிவிச்சிருக்காங்க, பறவைகள் சரணாலயம் அறிவிச்சிருக்காங்க, இப்படி பல்வேறு செயல்பாடுகளை செய்திருக்கிறார்கள். இப்போ வெளியிருந்து பாக்குறவங்களுக்கு இது நாள் வரைக்கும் இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற மாதிரிதான் பார்ப்பாங்க. இதன் பற்றி ஒரு பெரிய ஒரு புரிதல் இருக்காது. ஆனா இந்த துறையினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த அரசு வந்து இத்தனை திட்டங்களை செஞ்சிருக்காங்க, செயல்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னன்னா இதுக்கு முன்னாடி வந்து நிறைய திட்டங்கள் பேரளவுல அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ தமிழ்நாடு அரசு திட்டக்குழுவோட வெப்சைட்லயே நம்ம போய் பார்த்தோம்னா டேனி அப்படின்ற பேர் இருக்கும், அந்த ஸ்கீமை பத்தி 4 லைன் இருக்கும். ஆனா என்ன இவ்வளவு நாள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க இல்ல நடைமுறைப்படுத்திருக்காங்க கள அளவுல அப்படின்னு பார்த்தோம்னா எதுவுமே இருக்காது. இப்ப நம்ம தான் அந்த நேச்சர் எஜுகேஷன் இந்த மாதிரி அழிந்து வரும் உயிரினங்களை காப்பாத்துறதுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு பணம் செலவு பண்ணி திட்டமிட்டு அந்த பணத்தை அனௌன்ஸ் பண்ணி அது கொடுக்கவும் செஞ்சு அதை நடைமுறைப்படுத்திட்டும் வராங்க. சோ பொதுவான ஒரு புத்தின்னு இருக்கும்ல, பொதுவா ஜென்ரலா பேசுவாங்கல்ல, இவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க அழிக்க மாட்டாங்க, அந்த மாதிரி பேசுறதுதான் அந்த ஸ்டேட்மெண்ட்டே தவிர டேட்டாவா பாக்குறோம் இல்ல நடைமுறையில என்ன நடக்குதுன்னு க்ளோஸா அப்சர்வ் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த திட்டங்களோட பயன்கள் கண்டிப்பா தெரியும். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அப்கோர்ஸ் நம்ம அது எப்படி எடுத்துக்கலாம், பர்சனலா எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு நினைக்கிறேன்னா, ஒரு துறையை பத்தி இன்னொரு துறையில இருக்கிறவங்களுக்கு அவ்வளவா தெரியாது, ரொம்ப மேலோட்டமா தான் பார்ப்பாங்க, டீப்பா தெரியாது. சோ அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க தான் வந்து அந்த ஒவ்வொரு துறையை பத்தி தெரிஞ்சு வச்சிருப்பாங்க டீட்டெயிலா. ஆனா விமர்சனம் பண்றவங்களோ இல்ல குற்றம் சொல்றவங்களோ கண்டிப்பா அந்த துறையை பத்தி இவ்வளவு முழுசா தெரிஞ்சுட்டு பேசினா நல்லா இருக்கும் அப்படின்றதுதான் என்னோட கருத்து. சோ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஆரம்பத்துல இருந்தே நிறைய பண்ணுது. ஆனா இப்ப இந்த அரசு இவ்வளவு தூரம் பணம் கொடுத்து இவ்வளவு தூரம் செயல்படுத்துங்கன்னு சொல்லும் போது இன்னும் அவங்க நல்லா பண்றாங்க.
ரொம்ப அருமை தோழர். நம்ம கண்டினியூஸா பேசுவோம் தோழர். நம்ம நிறைய விஷயங்களை தொடர்ச்சியா வந்து இயற்கை சார்ந்த விஷயங்களை பத்தி நம்ம நிறைய பேசுவோம். ஏன்னா அது சம்பந்தமான விழிப்புணர்வு இன்னும் மக்கள் கிட்ட போய் சேர வேண்டிய அவசியமும் கால தேவையும் இருக்கு இந்த சூழல்ல. பொதுவாகவே வந்து அலையாத்தி காடுகள்னா என்ன, சதுப்பு நிலக்காடுகள்னா இது நிறைய பேர் குழப்பிக்கிறாங்க. இந்த மாதிரியான வித்தியாசங்கள் இருக்கு. அதே போல பொதுவாகவே இந்த பறவைகள் சரணாலயம்னா என்ன, நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா பறவைகள் வந்து நம்மளுக்கு ஆஸ்திரேலியாவில இருந்தெல்லாம் வருது அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க, வலசை வர பறவைகள். அதே போல அங்கிருந்து வலசை வரக்கூடிய பறவைகள் வந்து நிறைய இங்க இனப்பெருக்கத்திற்காக தான் வருதுன்னு எல்லாம் நிறைய நினைச்சிட்டு இருக்காங்க. இது பற்றியெல்லாம் நம்ம கொஞ்சம் இன்னும் விரிவா பேசுவோம். இது சம்பந்தமாக நம்ம தொடர்ச்சியாக நம்மளுடைய காணொலிகள் வந்து இருக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் கேட்டுக்கிறேன். நீங்களும் வந்து அதுக்கு உதவிகரமா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன்.
கண்டிப்பா.
நன்றி தோழர். இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை எங்களோடு செலவிட்டமைக்காக மிக்க நன்றி.
நன்றி.